Bigg Boss ரசிகர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான மூணாவது promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த மூணாவது promo லயுமே விஷால் தான் கண்டென்ட்ல இருக்கான். இவன் என்னங்க அவ்வளவு பெரிய ஆளாங்க, Bigg Boss வீட்டுக்குள்ள காஜி பிடிச்சி அலைஞ்சுக்கிட்டு இருக்கான் போல. இவ்வளவு நாள் பெண்களை இழிவா பேசிக்கிட்டு இருந்தான், மார்க் பண்ணா, பாடி ஷேமிங் பண்ணா, இப்ப பார்த்தோம் அப்படின்னா காதல் அப்படிங்கிற ஒரு டிராமாவை போட்டு பெண்களுக்கு இடையில ஒரு குழப்பத்தை விளைவிச்சுக்கிட்டு இருக்கான். இதுல இந்த ஆனந்தியை பொறுத்தளவுல கொஞ்சம் எல்லை மீறி பேசுறாங்க. இவங்களை பொறுத்தளவுல இவங்க மேனிபுலேட் பண்றாங்க அப்படிங்கறத சொல்லும் போது இவங்களுக்கு எவ்வளவு வருத்தமா இருந்துச்சு. அதே நேரத்துல அன்ஷிதா மேல இவ்வளவு பெரிய பழிய தூக்கி போடலாமா, நீயும் ஒரு பொண்ணு தானே, எதுக்கு இவ்வளவு இழிவா யோசிக்கிற அப்படிங்கிற மாதிரி தான் ஆனந்தியோட பேச்சுகள் இருக்குது. அப்படி என்ன நடந்துச்சு அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இந்த இடத்துல பவித்ரா, அன்ஷிதா, ஆனந்தி இந்த மூணு பேருமே இருக்கிறாங்க. ஆனந்தி அன்ஷிதா கிட்ட என்ன கேக்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, விஷால் மேல உனக்கு பொசசிவா இருக்குதா அப்படிங்கிற கேள்வியை கேக்குறாங்க. அன்ஷிதாவுக்கு ஷாக் ஆயிருது. நான் எதுக்கு விஷால் மேல பொசசிவா இருக்கணும், நான்லாம் அப்படிலாம் பார்க்கவே இல்ல, அவன் எனக்கு ஒரு ஃப்ரெண்டு தான், இப்படி ஃப்ரெண்ட்ஷிப்னாலதான் எனக்கு வெளியுமே பல பிரச்சனைகள் வந்துச்சு, அதனால என்னோட வாழ்க்கையில நிறையவே பிரச்சனைகளை சந்திச்சிருக்கேன், எனக்கெல்லாம் இந்த வீட்டுல யாரு மேலையுமே எதுவுமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி அன்ஷிதா சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த விஷால பொறுத்தளவுல தர்ஷிகா மேல எனக்கு எந்த ஃபீலிங்ஸும் இல்ல அப்படிங்கறத என்கிட்டயே சொன்னா அப்படிங்கறத அன்ஷிதா இந்த இடத்துல சொல்றாங்க. அந்த நேரம் இன்னொரு கட்டு வைக்கிறாங்க. இந்த விஷால் வந்து தர்ஷிகாவோட கையை தடவிட்டு இருக்கான், பக்கத்துல சாச்சனா உட்கார்ந்துட்டு இருக்காங்க, அதையும் காட்டுறாங்க. இந்த இடத்துல ஆனந்தி என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, தர்ஷிகாவுக்கு விஷால ரொம்பவே பிடிச்சிருக்கு, அவளால விஷால் இல்லாம இருக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி இந்த ஆனந்தி பேசுறாங்க. ஏமா நீ என்ன அவ மனசுலயா போய் பார்த்த, ஓவரா பீல விட்டுக்கிட்டு இருக்காத அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா அன்ஷிதாவை பொறுத்தளவு ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க. எனக்கெல்லாம் இது தேவையில்லாத விஷயம், இந்த Bigg Boss வீட்டுல எனக்கு யார் மேலையுமே பாண்ட் இல்ல, எனக்கு இவனோட நட்பு கூட தேவை கிடையாது, எதுக்காக இப்படிலாம் பேசுறீங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல தாய்க்கிழவி பவித்ராவா இருக்கட்டும், அதே மாதிரியே விஷபாட்டில் ஆனந்தியா இருக்கட்டும், ரெண்டு பேருமே உங்க ரெண்டு பேருக்கு இடையில ஏதோ ஒரு ஈகோ கிளாஷ் இருக்கு, பேசி முடிச்சிருங்க, இல்லனா பொது வெளியில இது ஒரு பிரச்சனையா கிரியேட் ஆயிரும், அந்த நேரம் ரொம்பவே அசிங்கமாயிரும் அப்படிங்கிற மாதிரி பவித்ரா பேசிட்டு இருக்காங்க. பவித்ரா, உன்னால எந்த கண்டென்ட்டுமே பண்ண முடியல, டாஸ்க்கு போனாலும் தோத்துட்டு அதை யாரும் குறையா சொல்லிடக்கூடாது அப்படிங்கறதுக்காக அழுது சீன் கிரியேட் பண்ற. நீயும் தான் இப்ப ராணவ கூட சேர்ந்து ஒரு காதல் கண்டென்ட் எல்லாம் பண்ணுனியே. அதாவது இந்த தர்ஷிகா, பவித்ரா இந்த ரெண்டு பேரை பொறுத்தளவுல தங்களால எந்த கண்டென்ட்டும் கொடுக்க முடியல, நம்ம வெளியே தெரியாம போயிருவோம் அப்படிங்கறதுக்காக பல கிறுக்குத்தனமான வேலைகளை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுல ஒண்ணுதான் இந்த காதல் கண்டென்ட். இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா ஊர்க்கிழவி பவித்ராவை பொறுத்தளவுல அங்கங்க உட்கார்ந்து புரணி பேசிக்கிட்டு இருக்காங்க. இதுல நான் தைரியமானவ அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிறாங்க. எவங்கிட்டையும் நேரடியா கேட்கறதுக்கு எந்த கேள்வியும் கிடையாது, எந்த தைரியமும் கிடையாது. அதே மாதிரிதான் அந்த விஷால். விஷாலை பொறுத்தளவுல என்டர்டெய்னர் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கான். அவனை பொறுத்தளவுல முழுக்க முழுக்க அடுத்தவங்களை மார்க் பண்றது, கேலி கிண்டல் பண்றது, பாடி ஷேமிங் பண்றது, இதை தவிர எதுவுமே பண்ணல. என்ன ஒரே ஒரு விஷயம், Vijay Tv ப்ராடக்ட் அப்படிங்கறதுனால வீக்கெண்ட்ல வர்ற ஹோஸ்ட்டுமே இவனுக்கு எதிராக எந்த கேள்வியுமே கேட்க மாட்டேங்காரு. இதெல்லாம் பார்க்கும்போது இந்த சீசன் ரொம்பவே டாக்ஸிக்கா போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். பாக்குற நமக்கு தான் இரிட்டேட் ஆகுது. என்னதான் இருந்தாலும் இந்த promo வை பார்க்கும்போது ஆனந்தி பேசுனது படு கேவலமான வார்த்தை அப்படிங்கறத என்னோட கருத்து. இதே ஆனந்தி கிட்ட சிவா மேல நீங்க ரொம்பவே பொசசிவா இருக்கிறீங்களா அப்படின்னு கேட்டா எப்படி இருக்கும்? உட்கார்ந்து ஒப்பாரி வைப்பாங்களா இல்லையா? அப்படி இருக்கும்போது இன்னொரு பொண்ணை பார்த்து ஆனந்தி இப்படிப்பட்ட வார்த்தைகள் பேசியிருக்க கூடாது அப்படிங்கிறது என்னோட கருத்து. உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அதே மாதிரியே காதல் அப்படிங்கிற பேர்ல காஜி கண்டென்ட் கொடுத்துக்கிட்டு இருக்கிற தர்ஷிகா விஷால் இந்த ரெண்டு பேரை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.